தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை வைப்பாங்க. எவருக்கெல்லாம் தனியார்கிட்ட இருக்குதோ அவங்க வைக்கிறது தான் விலை. அதை மறந்துடாதீங்க. அதை தொடர்ந்து நீட் எக்ஸாம் ரத்து பண்ண வாக்களிப்பீர் கை சின்னம். ஏன் சொல்றேன்னா, இந்த நீட் எக்ஸாம் 8 கோடி தமிழர்களின் பொதுநலனுக்கு எதிரானது. வருஷத்துக்கு 20-30 டாக்டர்களை மட்டுமே உண்டாக்கக்கூடிய இந்த திட்டமும் சட்டமும் பொதுமக்கள் நலனுக்கு எதிரானது. இதை பொதுமக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெருகி வரும் மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு ஒரு வருஷத்துக்கு இந்த வருஷம் 2000 டாக்டர் வராங்கன்னா அடுத்த வருஷம் 3000 டாக்டர் வெளியில வந்தா மட்டும்தான் நம்ம வந்து
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், அன்னை சோனியா காந்தி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர். அது மட்டுமல்லாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய கும்மிடிப்பூண்டியார் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் TJ Govindarajan அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அவர்களுக்கு நம்முடைய 19ஆம் தேதி அன்று நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியின் வேட்பாளர் அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்கள் கை சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை செலுத்தி அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர் உரையாற்றுவார்.
வாக்காளர் பெருமக்களே, எங்கள் சொந்தங்களே, நம்ம அப்பா கும்மிடிப்பூண்டியார் இல்லாத ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அவர் இருந்திருந்தா கடந்த 5 ஆண்டுக்கு முன்னாடி அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை நம்ம வீட்டாண்ட தான் வரவேற்று சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தார். அவர் மறைந்தும் இன்னைக்கு எங்க 2 பேரையும் விட்டுட்டு போயிருக்கார். மூணாவது எங்க மூத்த அண்ணன் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் TJ Govindarajan அவர்கள். இன்று நாங்கள் உங்களிடத்தில் வாக்குகள் சேகரிக்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்து 10 ஆண்டு காலம் கர்நாடகாவிலே பணிபுரிந்து அந்த பணியை ராஜினாமா செய்து இன்று நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வேட்பாளராக வருகை புரிந்திருக்கின்ற பெருமை மிக்க மத்திய அமைச்சராக போகும் நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சசிகாந்த் செந்தில் IAS அவர்களுக்கு நம்முடைய சின்னம் கை சின்னம். அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய சின்னம்
கை சின்னம்.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுடைய சின்னம் அண்ணன் ராகுல் காந்தி அவர்களுடைய சின்னம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சின்னம் நம்முடைய தந்தை கும்மிடிப்பூண்டியார் அவர்களின் சின்னம் ஆதரிப்பீர்.
கை சின்னம். கை சின்னம். கை சின்னம். கை சின்னம். கை சின்னம்.
உங்களின் ஓட்டு நன்றி. இப்ப அண்ணா அவங்க பேசுவாங்க.
இப்பொழுது நம்முடைய வெற்றியின் வேட்பாளர், படித்தவர், பண்பாளர், ஒரு இந்தியாவின் உயர் பதவியையே மக்களுக்காக துறந்துவிட்டு இன்று மக்கள் மத்தியிலே வாக்கு சேகரித்து மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்றம் சென்று மக்கள் குறைகளை பேசுவேன் என்று நம்மிடையே வருகை தந்திருக்கக்கூடிய சசிகாந்த் IAS அவர்கள் இப்பொழுது உங்களிடம் வாக்குகளை சேகரிப்பார்.
அன்பார்ந்த பண்பாக்கம் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, திரு கும்மிடிப்பூண்டியார் அவர்களின் குடும்பத்தினர் இந்த சிறப்பான வரவேற்புக்கு மிகவும் நன்றி. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது இப்போ முதல் முறையாக நான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் கும்மிடிப்பூண்டியார் பற்றி இந்த இடத்துல அவரை பற்றி பேசாதவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்தில் இந்த வரவேற்பை கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேர்தல், ஒரு சித்தாந்த தேர்தல். அதில் எல்லாருமே இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இந்தியா கூட்டணி, இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் எல்லா கூட்டணி கட்சிகளும் ஒரு சித்தாந்த போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த தருவாயில் நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. தேர்தலில் நாம் 40க்கும் 40 எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சரின் பாணியில் சொல்லணும்னா 40ம் நமது, நாடும் நமது.